Good morning to all. Today என்ன வீடியோ? பாப்பா மேரேஜ் முடிஞ்சு சென்னையில் கொண்டு விடுறதுக்காக ஃபேமிலியோடு கிளம்பிட்டோம். பையன் சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறான் ஐடி கம்பெனியில். அதனால் அங்கே தான் அப்பார்ட்மெண்ட்டில் வீடு எடுத்து தங்கியிருக்கான். அதனால் கொண்டு பாப்பா கொண்டு விடுறதுக்காக கிளம்பி போயிட்டோம். ஃப்ரைடே மார்னிங் கிளம்புனோம். ஒரு டூ தேர்ட்டிக்கெலாம் வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். சாட்டர்டே மார்னிங் எழுந்திரிச்சு நல்லபடியாக பால் காய்ச்சி சாமி கும்பிட்டு டென் ஓ கிளாக் வீட்டை விட்டு கிளம்புனோம். திருப்போரூரில் இருக்க முருகன் கோவிலை விசிட் பண்ணிவிட்டு அப்புறம் மகாபலிபுரம் போகலான்னு சொல்லிட்டு சடனாக தான் பிளான் பண்ணோம். அதனால் எந்த ஐடியாவுமே இல்லாமல் கிளம்பி வந்தாச்சு. நல்லா அழகாக இருந்துச்சுங்க முருகன் கோவில். நல்லா பெருசாக இருந்துச்சு. குளமே எவ்வளோ பெருசு, தண்ணியெல்லாம் அவ்வளோ வற்றாமல் இருந்துச்சு. நிறைய பொரியெல்லாம் வாங்கி போடுவாங்க போல் மீனுக்கு. எல்லாமே பண்ணியிருந்தாங்க. நாங்களும் போய் காலை நனைச்சிட்டு சரி கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். அங்கே வந்து எடை வைக்கிற தெராசு கல், கோயில் நீட்டாக அவ்வளோ நீட்டாக வச்சுருந்தாங்க. என்ன ஒன்று, முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருக்காங்க வீடியோ எடுக்கக்கூடாது, ஃபோன்லேயே கேமரா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு. ஆனால் நான் வீடியோ எடுக்கும்போது வீடியோ எடுத்துட்டேன். பட் இப்போ தான் பேசும்போது அந்த அந்த இதுவே நான் பார்க்குறேன். நாங்கள் என்ட்ரன்ஸில் உள்ளே போகாமல் என்ன பண்ணிட்டோம், சைடில் ஒரு பாதை இருந்துச்சு, அந்த வழியாக உள்ளே போயிட்டோம். அதனால் எங்களுக்கு அந்த போர்டு வந்து கவனிக்கலை, யாருமே கவனிக்கலை. இந்த வீடியோவில் பார்க்க கண்டு அந்த போர்டு நானே இப்போ தான் பார்க்குறேன். ஓ, போர்டில் அப்போ எழுதியிருக்காங்களோ அப்படின்னு. எங்கள் தப்பு தான். ஆனால் என்ன பண்ணிட்டோம், உள்ளே போய் பாப்பா நான் போகிறதுக்கு முன்னாடி அவள் ஃபஸ்ட்டு உள்ளே போய் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா. அவங்க அந்த பூசாரி என்ன பண்ணிட்டாங்க, ஃபோனை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க, தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போனாலும் நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம பிரச்சனை முன்னாடி போய் நிற்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் உண்மை. ஆனால் நான் பின்னாடி இருந்து தெரியாமல் வீடியோ எடுத்துட்டேன். அப்புறம் அவங்க கேட்டாங்க, நான் எடுக்கலைன்னு சொல்லிட்டேன், சாரி. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் கேட்டது இல்லை, நாங்கள் ஆஃபீஸில் கொடுத்துக்கோம், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் சம்பவம் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு டெலீட் பண்ணிட்டு தான் ஃபோனை கொடுத்தாங்க. ஏன்னு தெரியலை. அப்படியே அங்கே ஒரு பிரச்சனை முடிஞ்சு நல்லபடியாக சாமியை கும்பிட்டு கிளம்பி வந்தாச்சு. மகாபலிபுரம் வந்துட்டோம். நல்ல கூட்டம், பயங்கர கூட்டம் மகாபலிபுரத்தில். குடைவரை கோயில், குகைவரை கோயிலா குடைவரை கோயிலா ரெண்டுமே தான். தமிழர்கள்னா தமிழர்கள் தாங்க. எப்படி ஒரு மலை பாறையில் அழகா சிற்பங்கள்லாம் அந்த காலத்திலே செதுக்கியிருக்காங்க பற்றி. என்னதான் டெக்னாலஜி இப்போ உள்ள நவீன காலத்தில் டெக்னாலஜி இருந்தாலும் அப்போ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் எவ்வளோ அற்புதமாக கலை சிற்பங்கள்லாம் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம முன்னோர்களை பாராட்டணுங்க. நான் இது மகாபலிபுரம் செகண்ட் டைம் போகிறேன். நல்ல ஒரு அனுபவம், நல்லா இருந்துச்சு. அந்த யானைக்கு மேலே உள்ள சிலைகள்லாம் பாருங்களேன், எவ்வளோ நெருக்கமாக நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு அழகாக இருந்துச்சுங்க பார்க்க. அப்படியே அங்கங்கே நின்று நாங்களும் ஃபோட்டோஸ் எடுத்து ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். எடுத்து முடிச்சுட்டு உள்ளே சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். என் வீட்டுக்காரருக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்களுக்கு பொறுமையாக நின்று அந்த சிற்பங்களில் என்னென்ன எழுதியிருக்காங்கன்னு படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து வந்திருக்கோம்.
பாறைகளில் பாருங்களேன், அவ்வளோ பெரிய பாறை. அந்த கல்லுக்கு கீழே என்ன ஒரு தள்ளி விட்டால் கூட விழுகாத அளவுக்கு கிரிப்பாக இருக்குது அப்படின்னும் போது அது ஒரு அதிசயம் தான். யாராலும் தள்ள முடியாது தான். ஆனால் இதெல்லாம் ஒரு அதிசயம் தாங்க. அது எல்லோரும் சறுக்கி விளையாண்டாங்க. நம்மளுக்கும் அந்த ஆசை வந்துருச்சு சறுக்கி விளையாடணும்னு சொல்லிட்டு. கீழே மழை பெஞ்சு தண்ணி இருந்ததுனால பயந்துக்கிட்டே வந்தோம். மழை தண்ணி இல்லாமல் இருந்தால் கூட நல்லா ஃபாஸ்ட்டாக வந்திருக்கலாம். நான் என் வீட்டுக்காரர் முன்னாடி உட்காந்து வந்தார். பயமெல்லாம் என் பின்னாடி உட்காந்து வா அப்படின்னு சொன்னாங்க. நான் பயந்துக்கிட்டே தான் வந்தேன். ஃபேமிலியே சறுக்கி சறுக்கி விளையாண்டுட்டு இருந்தோம். நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. உள்ளே போக என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நாங்களும் போய் உள்ளே சுற்றி பார்த்துட்டு சிங்கம், அப்புறம் சீதை குளிச்ச ஏதோ நாழி கிணறுலாம் சொன்னாங்க. என்ன ஹிஸ்ட்ரியெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபோட்டோஸ் வீடியோஸ் நிறையா எடுத்தோம். நான் போய் மேலே ஏறி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே விழுந்துட்டேன். அதனால் ரொம்ப எந்த இதுலையும் மேலே ஏறி போய் பார்க்கல. விழுது மாதிரி மரோட வேர் வந்து தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதில் நாங்களும் தொங்கி விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். எங்கே நம்ம எவ்வளோ வயசானாலும் நம்மளுக்குள்ளே ஒரு சின்ன பிள்ளைத்தனம் ஒளிஞ்சிருக்கும் அப்படின்றது அதாங்க உண்மை. இந்த இடம் யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏதோ ஒரு சாங்கில் ஒரு என்ன சாங்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலை. தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறையா இதை கவர் பண்ண முடியல. ஏன்னா அப்படின்னா என் ஹஸ்பண்ட் மேலே பாறையில் ஏறி போகிறேன்னு சொல்லிட்டு அக்கா பொண்ணு பையன் என் ஹஸ்பண்ட் எல்லாமே சேர்ந்து மேலே போயிட்டாங்க. ஃபோன் அவங்ககிட்ட மாட்டி மாட்டிக்கிடுச்சு. என்னால் கவர் பண்ண முடியலை. லைட் ஹவுஸ் மேலே பயங்கர க்யூ நின்றுச்சுங்க. பயங்கர கூட்டம். கீழே வரைக்கும் க்யூ நின்றுச்சு லைட் ஹவுஸ் பார்க்குறதுக்கு. அம்மாவால் படியில் ஏற முடியாது, கால் வலிக்கும் அப்படின்றதுனால நாங்கள் யாரும் போகலை. இன்னொன்று, கை குழந்தைய வச்சுக்கிட்டு மேலே அவ்வளோ நேரம் வெயில் வேறு, போக முடியாது அப்படின்றதுனால நாங்கள் போகலை. அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். எல்லோரும் இனிமேல் மகாபலிபுரம் போனீங்க அப்படின்னா பிளான் பண்ணி போங்க. ஏன்னா நாங்கள் பிளான் பண்ணாமல் போயிட்டோம். குட்டீஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போங்க. அங்கே விற்கிற விலையெல்லாம் வாங்க முடியாது. ஒரு கப்பு நார்மல் வாட்டர் மெலன் முப்பது ரூபா சொல்கிறாங்க. நார்மல் மோர் வந்து வாட்டர் கேனில் கலக்கி வச்சுருக்காங்க. ஒரு பாட்டில் ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. விலை அதிகம் தான். இருந்தாலும் இது நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி கொண்டு வந்தோம்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அங்கே சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அப்படியே பீச் வந்தாச்சு. கடற்கரை வந்தோடனே நல்லா குசி தான். என் பசங்களை மட்டும்தான் உள்ளே கால் நனைக்க விடலான்னு சொல்லிட்டு உள்ளே போனால் ஒரே குளிக்கணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டாங்க. பெரிய பையன் நான் உள்ளே இறங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அவங்க அப்பா இருந்தாலும் அதை தூக்கி கொண்டு சமாளித்து இது பண்ணாரு, உள்ளே இறங்க மாட்டேன்னு சொல்லிட்டு. சின்ன பையன் எந்த பயமுமே இல்லாமல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த கூட்டத்தில் நாங்களும் சரி உள்ளே போகலாம். நான் வந்து அம்மா ஃபீடிங் பண்ணுறதுனால குளிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடற்கரையில் பாப்பாவுக்கு சேராது அப்படின்னு சொன்னதுனால நானும் இவங்களும் குளிக்கலை, சும்மா காலை மட்டும் நனைச்சோம்.
அலைகள்லாம் பயங்கரமாக வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் என்ன, உப்பு தண்ணிக்கு அதுக்கும் உப்பு தண்ணி அப்படின்றதுனால உள்ளே நாங்கள் குளிக்கலை. இன்னொன்று, ட்ரெஸ்ஸிங் வந்து மாற்றுறதுக்கு வேறு ட்ரெஸ்ஸு கொண்டு போகாததுனால குளிக்கலை. காலை மட்டும் நனச்சிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். அம்மா ரொம்ப நேரம் இருக்க விடலை, பொழுதாயிடுச்சு, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கிளம்பியாச்சு. அப்படியே வந்து என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு போகலான்னு சொல்லி வந்து பார்த்தோம். மீன் வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு பிளேட் வந்து ஒவ்வொரு rate, twenty, fifty, eighty, one twenty, sixty அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி டுவெண்ட்டி பிளேட்டும் ஃபிஃப்டி பிளேட்டும் ஒரு மூணு நாலு வாங்கி சாப்பிட்டுட்டு, சுட சுட பஜ்ஜி வச்சுருந்தாங்க, அதெல்லாம் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. எங்களுக்கு அந்த டே சூப்பராக போச்சு கொஞ்சம். ஆனால் பிளான் பண்ணி போங்க யார் போனாலும். நாங்கள் பிளான் பண்ணாமல் போயிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாட்டா, பை பை. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.